இந்த பூமியில நமக்கு தெரிந்த உயிரினங்களை விட தெரியாத உயிரினங்களே ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உயிரினங்கள்ல பாம்புகள் முக்கியமான ஒன்று. பொதுவா பாம்புகள் சாப்பாட்டுக்காகவும் எதிரிகளிடமிருந்து தப்பிப்பதற்காகவும் அதோட சாதாரண தோற்றத்துல இருந்து வித்தியாசமான உடல் தோற்றத்தை இல்லைனா உடல் பாகங்களை வச்சிருக்கும். இந்த காணொலியில நம்மள பலர் இதற்கு முதல்ல கேள்விப்பட்டிருக்காத இரைக்காக தன்னோட தோற்றத்தையே மாற்றிக்கொண்டுள்ள சில பாம்புகள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சஹாரன் கோண்ட் வைப்பர் இல்லனா கோன் டெசர்ட் வைப்பர் என்று சொல்லப்படுகின்ற ரொம்பவே விஷம் கொண்ட பாம்புகளான இவை குறிப்பா வட ஆப்பிரிக்க பாலைவனங்களையும் அரேபிய பாலைவனங்களையும் வாழக்கூடியது. மற்ற பாம்புகள்ல இருந்து இந்த பாம்புகள் அதோட தலையில் காணப்படும் சுப்ரா ஆக்யூலர் என்று சொல்லப்படும் இரண்டு கொம்புகள் மூலமாக வேறுபடுகின்றதா. சாதாரணமா இந்த பாம்புகள் பன்னெண்டு தொடக்கம் இருபத்தி நாலு அங்குல அளவு வளர்வதோட சில சமயங்கள்ல முப்பத்தி மூன்று அங்குலம் வளர்ந்த பாம்புகளும் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. என்னதான் இந்த பாம்புகள் பாலைவனங்களை வாழ்ந்தாலும் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு பாரன்ஹைட் இல்லைனா அதை விடவும் குறைவான அளவு கொண்ட வெப்பநிலைக்குள்ள இடங்களையே விரும்புகின்றதா. பொதுவா இந்த பாம்புகளோட கடினமான செதில்கள் மூலமா இந்த கொம்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இரையை பிடிக்கிறப்போ அதோட உடல் முழுவதையும் பாலைவன மண்ணில் புதைத்துக் கொள்வதோட கண்கள் மற்றும் கொம்புகள் மாத்திரம் வெளியில் தெரியுமாறு வைத்துக் கொள்ளுமா. கொம்புகள் இரை என்று நினைத்து அருகில் வார இரைகளை பிடித்தே இந்த பாம்புகள் உண்ணக்கூடியது. குறிப்பா இந்த பாம்புகளுக்கும் பாலைவன மணலுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பது ரொம்பவே கடினமாக இருக்கிறதுனால இவை வாழ்ற பாலைவனங்களுக்கு போறப்போ தகுந்த பாதுகாப்போட போறது கட்டாயமாக சொல்லப்படுகின்றது. எதிரி விலங்கோட கண்களுக்கு தென்படாம தன்னோட உடலை உருமாற்றிக் கொள்வதோட இரைகளை இதோட ஒளிந்து கொள்ளும் தன்மை காரணமா சிறப்பாகவே வேட்டையாடக்கூடிய இந்த பாம்புகளை மடகஸ்கார் இல்லனா மலகாசி லீஃப்ட் நோஸ் ஸ்னேக் என்ற பேர்ல சொல்றாங்க. குறிப்பா இந்த பாம்புகளை மடகஸ்காரோட மலைக்காடுகளை மட்டுமே பார்க்க முடியுமா. தரை மட்டத்துல இருந்து ஆறு புள்ளி ஐந்து அடி உயரத்தில் மரங்களை வாழக்கூடிய இந்த பாம்புகளோட தலைப்பகுதி நீளமானதோடு அதோட மூக்கு பகுதி காய்ந்த சருகு போன்ற தோற்றத்தில் காணப்படும். இதுதான் தன்னோட இரையை ரொம்பவே சிரமப்படாமல் பிடித்துக்கொள்ள அதற்கு உதவியாக இருக்கின்றதா. மூன்று புள்ளி இரண்டு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த பாம்புகள்ல ஆண் மற்றும் பெண் பாம்புகள் உடல் நிறங்கள்ல சிறிய வித்தியாசங்களை கொண்டுள்ளது. இதுல ஆண் பாம்புகள் கபில நிறமான முதுகு பக்கத்தையும் மஞ்சள் நிறமான வயிற்று பக்கத்தையும் கொண்டிருக்கும். பெண் பாம்புகள் கபில நிறமானதோட முன்னதான் நான் சொன்ன காய்ந்த இலைகள் போன்றோ இல்லனா மரத்தின் கிளைகள் போன்ற நிறத்தில் காணப்படும். மனிதனோட உயிரை இது பறிக்கக்கூடியது இல்லை என்றாலும் இந்த பாம்புகள் கடிக்கிறப்போ ரொம்பவே மோசமான வலியையும் உண்டு பண்ணக்கூடியது. தென்கிழக்காசியாவில் அதிகமான நீர்நிலைகளில் வாழக்கூடிய இந்த பாம்புகளை இதோட விசேடமான உடல் தோற்றம் காரணமா டென்டிக்கல் ஸ்னேக் என்ற பேர்ல சொல்றாங்க.
இதோட சாதியில் இந்த பாம்பு மட்டுமே இதுவரைக்குமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா இந்த பாம்புகளோட மூக்கு பகுதியில் இரண்டு பக்கமும் காணப்படுற டென்டிகல்ஸ் போன்ற பகுதி மற்ற பாம்புகள்ல இருந்து இவற்றை ரொம்பவே தனித்துவமாக காட்டுகின்றது. அதாவது ஒரு நத்தையோட தலை எப்படி இருக்குமோ பார்க்கறதுக்கு இந்த பாம்புகளோட தலையும் அந்த மாதிரி தான் காணப்படும். தண்ணீரில் வாழும் பழக்கம் கொண்டிருப்பதனால மீன்களையே இந்த பாம்புகள் அதோட பிரதான உணவாகவும் வேட்டையாடி உண்ணுகின்றது. இதோட வேட்டையாடும் முறை கேட்கறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒன்று. தண்ணீரில் அசையாமல் ஒரு இடத்தில் நிற்பதற்காக இந்த பாம்புகள் அதோட வாலை நங்கூரமிட பயன்படுத்துமா. அதற்கு பிறகு அதோட உடலை ஜே ஷேப்பில் மாற்றிக்கொண்டு இரைக்காக காத்திருக்கின்றது. இந்த பாம்புகளோட டென்டிகல்ஸ் மூலமா நீரில் உண்டாகும் அதிர்வையும் மீன்களோட அசைவையும் தெரிந்து கொள்ளுகின்றது. இரை அருகில் நெருங்கி வந்ததும் கழுத்து பகுதியை வேகமாக அசைத்து ரொம்பவே வேகமாக இரையை பிடித்துக் கொள்ளுமா. இரவு நேரங்களையும் அதிக கலக்கமான தெளிவற்ற ஆறுகளையும் இரைகளோட அசைவை கண்டுபிடித்து வேட்டையாடுவதற்காக இந்த பாம்புகள் டென்டிகல்ஸ்களை பயன்படுத்துகின்றது. மேற்கு ஈரான்ல பார்க்கக்கூடிய இந்த பாம்புகளை ஸ்பைடர் டெயில்ட் கோண்டு வைப்பர் என்ற பேர்ல சொல்றாங்க. இந்த பாம்புக்கு இந்த பேர் வர காரணம் பாம்புகளோட வாலின் நுனியில் காணப்படும் குமிழ் போன்ற ஒரு பாகமும் அதனை சுற்றி காணப்படும் முட்கள் போன்ற செதில்களும் தூரத்துல இருந்து பார்க்கிறப்போ அச்சு அசலா சிலந்தி போன்ற தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மேற்கு ஈரான்ல நடந்த ஒரு எக்ஸ்பெடிஷன்ல வச்சு தான் இந்த பாம்பு முத முதலா கண்டுபிடிக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு சிகாகோவோட ஃபீல்டு அருங்காட்சியகத்துக்கு ஆய்வுக்காக கொண்டு வரப்படுகின்றதா. குறிப்பா வறண்ட நிலப்பகுதி மற்றும் மலைகள் அதிகமுள்ள இடங்களில் வாழக்கூடிய இந்த பாம்புகள் அந்த இடத்துக்கேற்ற நிறத்துல காணப்படுறதுனால மற்ற விலங்குகள் இந்த பாம்பை கண்டுபிடிப்பது ரொம்பவே கடினமான ஒன்றா. ஆனா இந்த பாம்போட வாலில் காணப்படும் சிலந்தி போன்ற பகுதி தொடர்ச்சியா அசைந்து கொண்டிருப்பதனால சிலந்தி என்று நினைத்து அதை சாப்பிட வரும் பறவைகள், தவளைகள் மற்றும் சிறிய பாலூட்டி விலங்குகள் இந்த பாம்புக்கு இரையாகின்றது. உருவத்துல டிராகன் ஸ்னேக் பாம்பாக இருந்தாலும் இதோட தோலை ரொம்பவே நெருக்கமா போய் கவனிச்சா அது முதலைகளோட தோலின் தோற்றத்துல இருக்கிறத பார்க்க முடியும். இந்த பாம்புகளை சுமத்ரா, போர்னியோ, ஜாவா தீவுகளை உள்ள மலைக்காடுகளை அதிகமாக பார்க்க முடியுமா. இரண்டரை அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த பாம்புகள் விஷம் இல்லாததுனால மனிதனுக்கு இதன் மூலம் எந்த ஆபத்துகளும் இல்லையா. மீன்கள் மற்றும் தவளைகளை அதிகமாக சாப்பிடும் இந்த பாம்புகள் ஒளிந்திருந்தே அதோட இரைகளை தாக்கக்கூடியது. குறிப்பா இந்த பாம்புகளை கையால் தொடுறப்போ பாம்பு அதோட உடம்பை கடினமாக்கி கொள்றதோட அசைய முடியாமல் இறந்தது போல காணப்படும். இதனால பாம்பு கொல்லப்படும் ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகின்றது. மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்க காடுகளை அதிகமாக பார்க்க முடியுமா உள்ள பிளண்டட் ட்ரீ ஸ்னேக் என்ற இந்த பாம்புகள் அதோட தோற்றத்துக்காகவே பிரபலமானது. பெரிய தலை, ஒல்லியான நீளமான உடல், தலையில் உள்ள பெரிய வெளித்தள்ளிய கண்கள் என்று பார்க்கவே ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். குறிப்பா இந்த பாம்புகளோட கண்களை அதோட தலையோட அளவோட ஒப்பிட்டு பார்க்கிறப்போ இருபத்தி ஆறு சதவீதம் இருக்குமா. இதன் காரணமாகவே மற்ற பாம்புகளை விடவும் இந்த பிளண்டட் பாம்புகளுக்கு சிறப்பான பார்வை திறன் காணப்படும். இதனால எல்லா பக்கங்கள்ல இருந்து வர இரைகளை இலகுவாகவே பார்க்கக்கூடியதா இருக்குமா.
எண்ணூறு மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட இவை அதிகபட்சமா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளத்துக்கு வளரக்கூடியது. இந்த பாம்புகள் கொஞ்சம் விஷம் கொண்டதா இருந்தாலும் மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற அளவு இதோட விஷம் வீரியமில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.